ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் துலாம் லக்கணத்துக்கு குரு ஆறில் இருந்தார்னா, அதான் மீன ராசியில் இருந்தார்னா என்ன பலன்களை செய்வார்? துலாம் லக்கணத்துக்கு மூன்றுக்கும் ஆறுக்குடையவர், அதாவது அவயோக கிரகம். அவர் யோகத்தை செய்ய மாட்டார். சுக்கிரன் அணிகளுக்கு குரு வந்து யோகத்தை செய்ய மாட்டார். அது லக்னாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனுக்கு அவர் யோகத்தை செய்ய மாட்டார், அவயோகத்தை செய்வார். அவயோகத்தை செய்யக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துல கடன், எதிரி, ரோணம், ருணம், சத்துரு விஷயத்தில் இருக்கிறது நல்லதா? பொதுவாக அது நல்லது இல்லை. ஆறாம் இடத்தில் அவயோக கிரகம் இருந்தால் நிறைய கடனாகும், தேவையில்லாத எதிரிகள் வரும், வம்புகள் வரும், வழக்குகள் வரும் என்பது உண்மையாக இருந்தாலும் சுபக்கிரக வரிசையில் வரக்கூடியவர் குரு பகவான். மூன்றுக்குடையவர், முயற்சியை வேகமாக எடுக்க வைப்பார். அவர் ஏதாவது தொழில் ரீதியாக, வேலை வாய்ப்பு ரீதியாக கடன் வாங்க வைப்பார். அப்போ ஆறாம் இடத்திலிருந்து அந்த கடனை வாங்கி தொழில் பண்ணி கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் குரு பகவான் கொடுப்பார். அப்போ குரு தனிச்சு இருக்கணும். ஏன்னா ஆட்சி வீடு மீனங்கிறது அவருடைய ஆட்சி வீடு. பலம் பொருந்திய குரு இருக்கிறார். ராகு செவ்வாய் சனியுடைய பார்வையோ சேர்க்கை இல்லாமல் குரு பகவான் தனித்திருந்து பாவ தொடர்புகள் இல்லாமல் இருந்தால் கடன் வாங்க வைத்தாலும் சுப கடனாக இருக்கும். எதிரிகள் தொல்லைகள் இருந்தாலும் அது கட்டுக்குள் இருக்கும். ரொம்ப பெருசாக உங்கள்கிட்ட மோத மாட்டாங்க. ஏன்னா சுபக்கிரகம் பார்த்தீங்களா, ரொம்பெல்லாம் நீங்களும் போக மாட்டேன், அவங்களும் உங்கள்கிட்ட வந்து ரொம்ப மோதி பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ண மாட்டாங்க. வியாதிகள் வந்தாலும் அது குணமாகக்கூடிய மருத்துவ செலவுகளுக்கு கட்டுக்குள் இருக்கக்கூடிய வியாதியாக இருக்கும். அப்போ குரு ஆறாம் இடத்திலிருந்து என்ன செய்வார்? அந்த ஜாதகரை அவர் இருக்கும் இடத்தை விட பூர்வீக இடத்திலிருந்து வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு குடிபெயர்த்து வைப்பார். ஏன்னா குரு பங்கமற்ற குரு பகவான். ஆறாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக லக்கணத்துக்கு பத்தாம் இடமான கடகமனையை பார்ப்பார். அப்போ அது ஜீவனஸ்தானம். தொழில் நல்லா இருக்கும், சந்திரன் நல்லா இருக்கணும், பத்தாம் அதிபதி நல்லா இருக்கணும். பத்தாம் அதிபதியை அவர் பார்க்குறார், அந்த பத்தாம் இடத்தை பார்க்குறார். குரு பார்க்குறனால ஆறாம் இடத்துல இருந்தாலும் அவர் பத்தாம் பார்வையாக பார்க்குறனால தொழிலுக்கு கடன் வாங்கினாலும் அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு தொழிலை விருத்தி தர செய்வார், விருத்தி பண்ணுவார். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரிதான். அது மூலம் நல்ல வருமானம் வந்து அது மூலம் கடனை அடை அடைக்க அவர் உதவி செய்வார்.
குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து தாம் ஏழாம் பார்வையாக லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடமான கன்னி ராசியை பார்ப்பார். பன்னிரெண்டாம் இடங்கிறது அயன சயன போக விரயஸ்தானமாக இருந்தாலும் குரு பார்க்கறனால வெளிமாநிலம் வெளிநாடுக்கு போக வைப்பார். இருக்கும் இடத்தை உண்டு அவர் நவட்டி பூர்வீக இடத்தை விட்டு வேற இடத்துக்கு பிழப்புக்காண்டி போவார். தொழில் ரீதியாக வேலைவாய்ப்பு ரீதியாக ஒரு வெளி மாநிலம் இல்லை வெளியூருக்கு போய் நல்ல சம்பாத்தியம் பண்ண வாய்ப்புகளை குரு பார்த்த பன்னிரெண்டாம் இடம் கொடுக்கும். நல்ல தூக்கம், நல்ல ஆண் பெண் உறவுகள், இதெல்லாம் உங்கள் அந்த குரு பார்த்த பன்னிரெண்டாம் இடம் கொடுக்கும். அப்போ குரு பகவான் தாம் ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பார், விருச்சிகமனையை பார்ப்பார். அப்போ விருச்சிகமனைங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். இப்போ நல்ல மனைவி அமைவாங்க, தனலாபங்கள் கூடும், தொழில் மூலம் வெளிநாட்டில் நல்ல வேலைவாய்ப்பு கிடைத்து அது மூலம் நல்ல வருமானமாகி கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஆறாம் இடத்தில் இருந்த குரு பகவான் கொடுப்பார். அபயோக கிரகமாக இருந்தாலும் சுபக்கிரக வரிசையில் வரனால ஆறாம் இடத்திலிருந்து ஆட்சி பெற்றிருந்தாலும் சுப கடன்களை கொடுத்து அது மூலம் தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் பெரிய ஒரு வெற்றி அடைந்து அந்த கடனை படிப்படியாக அடைக்கக்கூடிய வாய்ப்புகளை துலாம் லக்கணத்துக்கு அபயோக கிரகமான ஆறாம் இடத்துடைய குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து செய்வார். இதில் விதிவிலக்கு இருக்கிறது. குரு பங்கமற்ற குரு பகவானாக இருக்க வேண்டும். ராகு சேர்க்கை நெருங்கிய பகையில் சனி செவ்வாயுடைய பார்வை இருந்தால் இது எல்லாமே தலைகீழாக மாறிவிடும், அசுப கடனாக மாறிவிடும். தொழில் ரீதியாக நிறைய கடனை வாங்கி அகலக்கால் வைத்து கடனை அடைக்க முடியாத அளவுக்கு ஊரை விட்டு வெளியூருக்கு தலைமறைவாக போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். குரு ஆறாம் இடத்திலிருந்து சுபக்கரனையும் கொடுப்பார். இப்படி கெடு பார்வை உள்ள கிரகங்கள் சேர்க்கையோ பார்வை இருந்தால் நிறைய கடனாகி கடனை அடைக்க முடியாமல் அவமானம் பட்டு கடன் ரொம்ப கடன் கொடுத்தவங்க ரொம்ப நெருக்கடி பண்ணி அந்த இடத்தை காலி பண்ண வைப்பார். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால இடத்த விட்டு மாறணும். அப்போ தொழில் ரீதியாக மாறி நல்ல வருமானம் வந்தால் கரெக்டு. அவமானப்பட்டு கடனுக்கு அஞ்சி கடன்காரங்களுக்கு பயந்து ஓடுனா அப்படியே ஓட ஊரை விட்டு ஓடக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை குரு கொடுப்பார். அது குருவுடைய பார்வை பொறுத்து, குருவுடைய மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையும் மற்ற கிரகங்களுடைய பார்வையை பொறுத்து குரு மாறுபட்ட பலன்களை துலாம் லக்கணத்துக்கு மூன்றுக்கு ஆறுக்குடையவர் குரு பகவான் கொடுப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டனோடு அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.
அது எதுக்கு?